அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. நம் துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ரமலானுடைய நாளில் இபாதத்து செய்வதற்கு நசீபை தந்த ரப்புல் ஆலமீன் ரமலானுக்கு பின்பும் இதே ஆர்வத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இபாதத்து செய்வதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. இன்றோடு தொழுகையில் 29 ஜுசுக்களை நிறைவு செய்திருக்கின்றோம். இன்று தொழுகையில் சூரா முல்க், சூரத்துல் கலம், சூரா அல் ஹாக்கா, அல் மஆரிஜ், பின்பு நூஹ், சூரத்துல் ஜின், முஸம்மில், முத்தஸிர், சூரா அல் கியாமா, சூரா அல் இன்சான், சூரத்துல் முர்சலாத் போன்ற சூறாக்களை நிறைவு செய்திருக்கின்றோம். நிறையா விஷயங்கள் இன்று ஓதப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு குர்ஆனை எடுத்து சொல்லும் பொழுது அதை வெளியே இன்னொருத்தன் இது வந்து இவர் சிஹர், இவர் சூனியக்காரர் அப்படின்ற மாதிரி எல்லாம் பரப்ப ஆரம்பித்தான். அப்போ அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அவன் பைத்தியக்காரன் சொன்னான், சூனியக்காரன் சொன்னான், நிறைய விமர்சனங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே வச்ச உடனே அல்லாஹ் தஆலா அதுக்கு பதில் கொடுத்தான். என்னன்னா, உங்க மேலே விமர்சனம் வைக்கிறானே அவன் வந்து உத்தலிம் பஅத ஜனீம், அவன் வந்து புறம் பேசிக்கிட்டு இருக்கான், கோல் மூட்டிக்கிட்டு இருக்கான், ரொம்ப மோசமானவன். உங்களை பார்த்து பைத்தியக்காரர் சூனியக்காரர்னு சொல்றானே இல்லையா, அவன் வந்து ஜயீம், அவன் தவறான பிறப்பின் வழியாக பிறந்தவன் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வசனத்தை இறக்கிட்டான். இந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்ச உடனே தன்னுடைய தாயிட்ட போய் கேட்குறான், இந்த மாதிரி நான் முகம்மதை இந்த மாதிரி சூனியக்காரர் பைத்தியக்காரர்னு சொன்னேன், நான் அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி முகமது வந்து என்னுடைய பிறப்புல தவறு இருப்பதாக சொல்கிறாரே, அலங்கு அண்ணவு சாதிக்கணும், அவர் உண்மை சொல்லியிருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன், நீ கரெக்டாக சொல். தாயிட்ட கேட்குறான், கரெக்டாக சொல்லணும், நான் எப்படி பிறந்தவன் அப்படிங்கும் பொழுது அப்போ தாய் சொல்வாளாம், நீ ஒரு ஆட்டு இடையனுக்கு பிறந்தவன், அதுவும் தவறான வழியில் பிறந்தவன் நீ அப்படின்னு அந்த தாய் என்ன சொன்னால் தன்னுடைய மகனுக்கு சொன்னதா அந்த வரலாறுகள் எல்லாம் ஓதப்பட்டது. அடுத்து இன்னொரு வரலாறு ஓதப்பட்டது, தோட்டக்காரர்கள் அப்படின்ற ஒரு தோட்டக்காரர்களுடைய வரலாறு என்று ஓதப்பட்டது.
இது எஸ்ரி முன்னமா முஸ்பிகின். ஒரு தந்தை, அந்த தந்தைக்கு நிறைய விவசாய நிலங்கள், அவங்களுக்கு அந்த தந்தைக்கு 2 மகன்கள். தந்தை என்ன செய்வார்னா அதிகமாக விவசாயத்துல வரக்கூடியதை அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவராக இருப்பார். இப்போ இந்த மகன்கள் பேசிக்கிறாங்க, இது என்ன தந்தை வந்து எல்லாத்தையும் தர்மம் செஞ்சு கடைசியில் நம்மளுக்கு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவார் போல அப்படின்ற மாதிரி ஒரு மனசுல ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு 2 மகன்களுக்கும். அப்போ தந்தை வஃபாத் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு சொன்னால், இவர் அந்த பிள்ளைங்க 2 பேருக்கும் அந்த சொத்து அப்படியே வாரிசாக்கப்படுகின்றது. 2 பேரும் அந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரங்களா ஆகுறாங்க. இப்போ இவர் என்ன செய்வாருன்னா, தந்தை உயிரோடு இருக்கும் பொழுது அறுவடை நாளன்று எல்லா மக்களையும் அழைத்து அந்த விவசாய நிலத்துல வச்சு அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவராக இருப்பார். இவனுங்க அந்த மகன்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் எதுகுலன்னல் யௌம அலைக்குனா மிஸ்கின், யாருக்குமே இனிமேல் என்ன செய்யக்கூடாது, இந்த இதை கொடுக்கக்கூடாது. பகல் நேரத்துல போய் நாம பண்ணாதானே இந்த மாதிரி வெளியூர்ல மக்களுக்கு தெரியும் இந்த மாதிரி அறுவடை தினம் அப்படின்ட்டு. நாம என்ன செய்வோம், கொஞ்சம் சீக்கிரமா போய் நம்ம இதெல்லாம் என்ன செய்வோம், அறுவடை செஞ்சு நாம எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வலா எஸ்தஸ்னூன் அப்படின்ற பிளான் போட்டு போவாங்க. போனா ஃபஸ்பஹது கசரீம், அந்த ஃபதாஃப அலைஹி தாயிஃபு மின் ரப்பிக வஹும் நாயிமுன், அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த தோட்டத்துல அல்லாஹ் தஆலா அதாவை இறக்கிட்டான். ஃபஸ்பஹதுக்கு சரீம், அப்படியே சாம்பலா மாறிடுச்சு அந்த தோட்டம், அப்படியே எரிந்து சாம்பலாயிருச்சு. இப்போ காலையில இவனுங்க சீக்கிரம் போய் நம்ம என்ன செஞ்சிடலாம், அறுவடை செஞ்சு வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம்னு போனா தோட்டம் ஃபுல்லாவுமே எரிஞ்சு கிடக்குது. அப்போ அவனுங்க சொன்னாங்கன்னா, இன்னும் எல்லாம் நம்ம வேற தோட்டத்துக்கு வந்துட்டோம் போல, நம்ம தோட்டம் இல்லை, இது எரிஞ்சு கிடக்குது அப்படிங்கும்போது அப்போ இன்னொருத்தன் சகோதரன் சொன்னானா, அப்படி இல்லை, பல் நஹனு மஹ்ரூமுன், நமக்கு எல்லா விஷயங்களும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது, நாம இப்படி யாருக்கும் கொடுக்காமல் தடுத்து வைக்கலாம் என்று நினைத்ததனால் நம்முடைய தோட்டம் வீணாகிருச்சு அப்படின்ற வரலாறுகள் எல்லாம் இன்று ஓதப்பட்டது. இதுல இருந்து என்ன விளங்கணும் அப்படின்னா, நம்முடைய பெற்றோர்கள் ஒரு நல்ல காரியத்தை, குறிப்பாக சதகா சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம் பெற்றோர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த விஷயத்தை, அந்த நல்ல காரியங்களை அப்படியே பிள்ளைகளும் தொடர வேண்டும். அப்படி தொடராமல் அவர்கள் தேக்கிக் கொள்ளலாம் அல்லது அப்படியே துண்டித்துக் கொள்ளலாம் என்று அந்த தர்மம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிள்ளைகள் அதிகமாக ஆசை கொள்ளுகின்ற பொழுது அந்த பொருளுக்கான பாதுகாப்பு இருக்காது அப்படின்ற ஒரு படிப்பினையும் இந்த தோட்டக்காரனுடைய வரலாறுடைய பின்னணியில எழுதுவாங்க. அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு ஓதப்பட்டது, நமக்கெல்லாம் தெரியும். முஸ்ஸம்மில் சூரா ஓதப்பட்டது, முத்தஸீர் சூரா ஓதப்பட்டது, நிறைய விஷயங்கள் இன்றைக்கு ஓதப்பட்டது. அதனுடைய பின்னணியில இன்னைக்கு நாம பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இன்று ஓதப்பட்ட சூறாக்கள்ல ஒரு சூரா சூரத்துல் ஜின் அப்படின்ற ஒரு சூரா. ஜின்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் குறித்து இஸ்லாத்தினுடைய பார்வை என்ன, ஜின்கள் என்பவர்கள் முழுக்க முழுக்க ஹொலிக்கல் ஜான் மின் நார், நாம் படைக்கப்பட்டது, மனிதர்கள் படைக்கப்பட்டது மண்ணிலிருந்து படைக்கப்பட்டிருக்கின்றோம். நம்மை போன்றே வாழக்கூடிய ஜின் இனத்தவர்கள் குலிக்கல் ஜான மின் மாரிஜி மின்னார், கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பிலிருந்து படைக்கப்பட்ட படைப்பு தான் அந்த ஜின் இனத்தவர்கள். நாம் எப்படி உலகத்துல வாழுறோமோ நம்மளே மாதிரி ஒரு படைப்பு நமக்கு தெரியாமல் என்ன செய்யுச்சுன்னா ஜின் இனம் இருக்குது. ஜின்னு அப்படின்னு சொன்னாலே அரபி டிக்ஷனரி எடுத்து பார்த்தா தெரியும், ஜின்னு ஜி நூன் அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தமே என்னன்னு சொன்னா மறைந்தது அப்படின்னு அர்த்தம். ஜின் இனத்தவர்கள் என்ன செய்வாங்கன்னா முழுக்க முழுக்க அவர்கள் மறைந்திருப்பதனால் தான் அவர்களுக்கு ஜின் அப்படின்னே பேர் இருந்துச்சு. ஜின்னை நான் பார்த்துட்டேன், அப்படி பார்த்தேன், அந்த ஒருத்தரை பார்த்தேன், நான் அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்துச்சு அப்படின்றதெல்லாம் ஜின் என்பவர்கள் முழுக்க முழுக்க அவர்களால் நம்மளை பார்க்க முடியும். ஜின்களால் மனித இனத்தை பார்க்க முடியும். ஆனால் மனிதர்களால் இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியவர்களை தவிர எல்லாராலையும் ஜின் இனத்தை என்ன செய்ய முடியாது, நம்மளால பார்க்க முடியாது. ஜின்ல நிறைய வகைகள் இருக்குது. சின்ஃபுன் ஒரு வகை எப்படின்னு சொன்னா து அஜ்னிஹத்தின், சில ஜின்களுக்கு அல்லாஹ் தஆலா இறக்கைகளை கொடுத்துருக்கான். எத்தியூருஃபி சமா, வானத்துல பறக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் தஆலா சில ஜின் இனங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். சில சின்ஃபுன் சில இனங்கள் இருக்குது. உம் எத்த கல்ல போன கல் ஹையாதி வல் கிலாபி, அந்த ஜின் இனம் என்ன செய்யும் சொன்னா உருமாற்றம் அடையக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் தஆலா அந்த ஜின் இனத்திற்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருப்பான். அது எப்படி உருமாறும்னா சில ஜின்கள் நாயினுடைய தோற்றத்தில் உருமாற்றம் எடுக்கும், சில ஜின்கள் பாம்பினுடைய தோற்றத்துல உருமாற்றம் எடுக்கும். அடுத்து மசாக்கினுல் புயூத், நம்மை போன்று உலகத்தில் வாழக்கூடிய வீடுகளில் வாழக்கூடிய ஜின்கள். குறிப்பாக ஜின்கள் ஒரு சில இடங்களில் வாழும் என்பதாக கிதாபில் எழுதுறாங்க. பாழடைந்த கட்டிடங்கள்ல, காடுகள்ல, அதே மாதிரி பொந்துகளில் எல்லாம் ஜின்கள் வாழக்கூடிய இடமாக இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லும் போது சொல்லுவாங்க, நீங்கள் பலா தபூலு ஃபில், நீங்க என்ன செய்யாதீங்கன்னு சொன்னா பொந்துகளில் சிறுநீர் கழிக்காதீர்கள் அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சஹாபாக்கள் கேட்குறாங்க, ஏன் பொந்துல சிறுநீர் கழிக்க கூடாது அப்படின்னா, ஃபைன்னஹா பொந்து இருக்குது, பொந்துகள் அங்கங்க இருக்கிறது அப்படின்றது ஃபைன்னஹா மசாக்கினுல் ஜின், அது ஜின்களினுடைய இல்லம் அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொந்துகளில் எல்லாம் ஜின்கள் வாழக்கூடிய பகுதியாக இருக்கு. ஆரம்பத்துல அல்லாஹ் தஆலா மனித படைப்பை பூமியில படைப்பதற்கு முன்னால் பூமியில் வாழ்ந்த அவ்வளவு மன் சக்கன ஃபில் அர்ல், பூமியில் வாழ்ந்த மனிதர்களுக்கு முன்னால் வாழ்ந்த இனம் எதுன்னு சொன்னா அது ஜின் இனம் தான். ஜின் இனத்துல அங்கேயும் அவங்கள்ட்டையும் ரசூல்மார்கள் அனுப்பப்பட்டார்கள். ஜின் இனத்திற்கும் ரசூல்மார்கள் உண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் வரைக்கும் மனிதர்களுக்கு தனியா ஜின் இனத்திற்கு தனியா ரசூல்மார்கள் அனுப்பப்பட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே ரசூலுத்தகலை, மனித இனத்திற்கும் ஜின் இனத்திற்கும் ஒரே தடியாக அனுப்பப்பட்ட நபி நம் நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப மனிதர்கள் வாழ்றதுக்கு முன்னாடி பூமியில நிறைய குழப்பங்களை ஜின் இனம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்னா மலக்குமார்களுடைய படையை அல்லாஹ் தஆலா இறக்கி சில ஜின்களை என்ன செஞ்சாங்கன்னா கடலுக்கு மேல விரட்டி அடிக்கப்பட்டார்கள் சில ஜின்கள். சில ஜின்கள் என்னாச்சுன்னு சொன்னா அவர்கள் காடுகளுக்குள்ளே விரட்டி அடிக்கப்பட்டார்கள். சில ஜின்கள் கைது செய்யப்பட்டு வானத்திற்கு எடுத்து செல்லப்பட்டார்கள். அப்படி கைது செஞ்சு எடுத்துட்டு போன ஜின்ல ஒருத்தன் தான் இப்லீஸ்.
அவனை கொண்டு போய், ஏன்னா ஜின்ன்றது ஒரு இனம், அந்த ஜின் இப்லீஸ்ன்றவ ஜின் இனத்தை சார்ந்தவன். அப்ப அந்த வானத்துல கொண்டு போய் கைது பண்ணி முதல் வானத்துல வச்ச உடனே இந்த இப்லீஸ், அவன் இப்லீஸா மாறல, அசாஜில் அப்படின்ற பேருடைய ஜின்னாக இருக்கிறான். அவன் பார்க்கறான், மலக்குமார்கள் இபாதத்து செய்யறாங்க, அவங்களுடைய அந்தஸ்து உயருது. அப்படியே மலக்குமார்கள் பார்க்கறாங்க, தஸ்பீஹ் செய்யறாங்க, எல்லா இபாதத்துகளும் செய்யறதை அப்படியே நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இந்த அசாசில் அவன் என்ன செய்யறான்னு சொன்னா அப்படியே மலக்குமார்களை ஃபாலோ பண்றான். இபாதத்தை செஞ்சு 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 முதல் வானம், இரண்டாம் வானம், மூன்றாவது வானம், நான்காவது வானம், அப்படியே படிப்படியாக உயர்ந்து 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 கடைசியில் ஏழாவது வானம் மலக்குமார்களுக்கு இபாதத்துகள் குறித்து எல்லா விஷயங்கள் குறித்தும் பாடம் எடுக்கக்கூடியவன் என்ன ஆகிறான்னு சொன்னா அந்த அசாசில் மாறுகின்றான். அப்போ அதுக்கப்புறம் தான் மனிதர்களுடைய படைப்பும் ஆரம்பமாகுது. மனிதர்களை படைச்சி அல்லாஹ் தஆலா சஜிதா செய்ய மலக்குமார்களுக்கு கட்டளை இடுகின்ற பொழுது அப்போ அந்த அசாசில் என்று சொல்லக்கூடிய அந்த ஜின் இனம் மறுக்கின்றது. மறுத்ததற்கு பின்னால் இப்லீஸாக ஷைத்தானாக மாறுகின்றது. இதுதான் ஜின்கள், அதாவது ஷைத்தானுடைய வரலாறு. அந்த ஜின் இனத்திலேயும் முஸ்லீம் இனம், காஃபிர் இனம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இன்னும் தெளிவாக கிதாபுகள் எழுதுறாங்க. இன்னும் யகூதிகளாகவும் சில ஜின்கள் இருக்குது, இன்னும் சில ஜின்கள் நஸ்ரானிகளாக இருக்கின்றது, இன்னும் சில ஜின்கள் மஜூசிகளாக, நெருப்பு வணங்கிகளாக ஒரு சில ஜின் இனத்தவர்கள் இருக்கின்றார்கள். எப்படி நம்ம மனிதர்கள் இனத்துல இப்படி பிரிவினையா இப்படி ஒரு சில விஷயங்களை வணங்கக்கூடிய மக்கள் இருக்கின்றார்களோ அதே போன்று ஜின் இனத்திலும் அந்த யகூதியாக, நஸ்ரானியாக, மஜூசியாக வாழக்கூடிய, காஃபிர்களாக வாழக்கூடிய ஜின்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஜின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி அப்படி அப்படியே வந்து வந்து போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தொழுகையை கெடுக்கும் அளவிற்கு அங்கங்க ஊசலாட்டங்களை அந்த ஜின் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அந்த ஜின்னை பிடிச்சி பள்ளிவாசல்ல கட்டி வச்சுட்டாங்க. கட்டி வச்சுட்டு சஹாபாக்களுக்கு மறுநாள் இந்த சம்பவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது சொன்னாங்க, நான் நேற்றிரவு அந்த ஜின்னை நான் கட்டி வைத்திருந்தேன், ஆனால் யோசித்து பார்த்தேன் அல்லாஹ் தஆலா ஜின்களை கட்டுப்படுத்துகின்ற, கட்டுப்பாட்டுக்குள் வைக்கின்ற ஆற்றலை அல்லாஹ் தஆலா நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். அதனால நான் யோசித்து பார்த்தேன், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட விஷயத்தில் நாம் ஏன் தலையிட வேண்டும் என்று யோசித்து பார்த்தேன், அந்த ஜின் இனத்தை அப்படியே அவிழ்த்து விட்டேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுநாள் சஹாபாக்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லித் தர்றாங்க. ஒரு சஹாபியை கூட்டிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவோடு இரவா போறாங்க. போயிட்டு அந்த சஹாபியை நிப்பாட்டி அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுட்டு இந்த கோட்டை தாண்டி நீங்க வரக்கூடாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் தூரம் போறாங்க. போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே மறைஞ்சிடுறாங்க. இந்த சஹாபிக்கு பயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கூட வந்திருக்கிறோம், எதிரிகள் எதுவும் செஞ்சிருவாங்களோன்ற பயம், கோட்டையும் தாண்டி போக முடியாது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இட்ட கட்டளை.
போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்த உடனே யார சொல்லலாம், எங்கே போயிட்டீங்க யார சொல்லலாம், நான் ரொம்ப பயந்துட்டேன், ஏன்னா எதிரிகள் உங்களை எதுவும் செஞ்சிருவாங்களோன்ற பயம், என்னை கோட்டையை தாண்டக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படிங்கும் பொழுது அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, நான் ஒரு சில ஜின் இனத்தவர்களுக்கு இஸ்லாம் குறித்து எடுத்து சொல்வதற்காக, குர்ஆன் குறித்து எடுத்து சொல்வதற்காக நான் சென்றேன். அப்போ ஜின் இனத்தவர்கள் அந்த வரலாறுலாம் இன்னைக்கு குர்ஆன்ல ஓதப்பட்டது. ஜின்னத்தவர்கள் போய் அவங்க கூட்டத்தார்கள்ட்ட சொல்லுவாங்களா, இன்னா சமிஅனா கிதாபன் உன்சில பின் மூசா, மூசாவிற்கு பின்னால் ஒரு வேதம் இறக்கப்பட்டிருக்கின்றது, அந்த வேதம் மிக ஆச்சரியமான விஷயங்களை உடைய வேதமாக இருக்கின்றது. யஹ்தி இலா ஸிராத்தி முஸ்தகீம், நேரான வழியில் பாதை, நேரான வழியை காட்டக்கூடியதாக அந்த வேதம் இருக்குது. அதனால யா கௌமனா, என்னுடைய கூட்டத்தார்களே, அஜீபு தாஇ அல்லாஹ், இது ஒரு அழைப்பாளர் நம்மை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கின்றார், அதனால் அவருடைய பதில் அழைப்புக்கு நீங்க பதில் கொடுக்கணும். வமல்லா யுஜிபு தாஇ அல்லாஹ், யார் அந்த அழைப்பாளருக்கு பதில் கொடுக்கவில்லையோ பலைசிபி முஅஜிஸின் ஃபில்லர், அவரால் பூமியில ஒண்ணுமே செய்ய முடியாது, நாளைக்கு மறுமையிலும் ஒன்று செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி எல்லாம் அந்த ஜின் இனத்தை அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்ட விஷயத்தை கொண்டு போய் அங்க தங்களுடைய கூட்டத்தார்கள்ட்ட அழைப்பு பணி செய்ததாக அல்லாஹ் தஆலா இன்று ஓதப்பட்ட வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். நமக்கு ஆயுள் கொடுக்கப்படுற மாதிரி அவங்களும் வஃபாத் ஆவார்கள். ஆனா நம்மை விட அதிக காலம் ஆளக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் தஆலா ஜின் இனத்திற்கு கொடுத்திருக்கின்றான். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலை ஒரு தடவை மக்காவுக்கு போய்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க பார்க்குறாங்க, போற வழியில ஃபைதா ஹையத்துன், ஒரு பாம்பு செத்து கிடக்குது. இந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பார்க்குறாங்க, பாம்பு செத்து கிடக்குது. சரி என்ன செய்யலாம், நாம அந்த பாம்பை அடக்கம் செத்து கிடக்கிறதுனால குழி தோண்டி அடக்கம் செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க இவங்க பகத விலாசன், இவங்களா கோடாரியை வாங்கி மண்வெட்டியை வாங்கி அப்படியே குழியை தோண்டி அந்த பாம்பை அப்படியே அடக்கம் செய்யறாங்க. அடக்கம் செஞ்ச உடனே இவங்களுக்கு ஒரு சத்தம் கேட்கின்றது, யர்ஹமுகல்லா யா Umar ibn Abdul Aziz, Umar ibn Abdul அசீஸே உமக்கு அல்லாஹ் தஆலா ரஹ்மத்து செய்யட்டுமாக அப்படின்னு ஒரு சத்தம் கேட்ட உடனே இவங்க கேட்குறாங்க, எங்கேருந்து சத்தம் வருது, யார் நீங்க கேட்கும் பொழுது அப்ப அந்த சத்தத்திலிருந்து அப்படியே பேசுது, ஃபைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஜின் இனத்தை சார்ந்தவர்கள், இதோ நீங்கள் அடக்கம் செய்தீர்கள் அல்லவா, இவரும் இவர் பேர் வந்து சுரக், இந்த சுரக் என்கின்ற ஜின்னும் நானும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஜின்கள் இடத்தில் பையத்து செய்தார்கள். அந்த பையத்து செய்தவர்களிடத்தில் கடைசியாக இருப்பது நானும் என்னுடைய வஃபாத்தாகி நீங்கள் அடக்கம் செய்திருக்கின்ற இந்த சுரக் அப்படின்ற தோழர் மட்டும்தான் இன்னும் மீதம் இருக்கிறோம், வேற யாருமே உலகத்துல மீதி இல்லை. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத்தை செய்யும் போதே இந்த தோழர் நீங்க அடக்கம் பண்ணீங்களா இல்லையா, இந்த ஜின்னுட்ட சொன்னாங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தமூது ஃபி அர்தி ஃபுலாத்தின், பையத்து செய்யும் போதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருப்பாங்க, நீ தன்னந்தனியாக ஒரு இடத்தில் நீ வஃபாத் ஆகுவாய், வதுஃபினுக, உன்னை தஃபன் செய்வார். ஹைர் உம்மதி, என்னுடைய உம்மத்தில் சிறந்த நபர் என்ன செய்வார்னா நீ தன்னந்தனியா வஃபாத்தாகி கிடக்கும் பொழுது உன்னை அடக்கம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீங்க அடக்கம் செஞ்ச இந்த சுரக் அப்படின்ற ஜின்னிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கே சொல்லி இருந்தார்கள் அப்படின்னு உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த ஜின்னு சொல்லும் பொழுது, அப்போ உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்களா, சிறந்த மனிதர் உன்னை அடக்கம் செய்வார்னு என்னை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா அப்படின்னு ஆச்சரியத்தோடு கேட்பார். அப்ப அந்த ஜின்னினம் நீண்ட காலம் கிட்டத்தட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி காலம் வரைக்கும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 90-95 ஆண்டு காலம் வித்தியாசம். அது வாழ்ந்தது இந்த அதுக்கப்புறம் 95 ஆண்டு காலம்னா நிறைய ஆயுளை வழங்கப்பட்ட ஒரு சமூகமாக ஜின்னினம் இருந்திருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஊர்களில் வாழும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்ட்ட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சொன்னாங்க, நசீபைன் அப்படின்னு சொல்லிட்டு யமன் தேசத்துல ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. எப்படி நாம ஊர்களில் இப்படி சின்ன சின்ன ஊர்களை அமைச்சு வாழுறோமோ அதே மாதிரி ஜின் இனத்திற்கும் ஒரு சில ஊர்கள் உண்டு. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது சொல்றாங்க, என்னிடத்தில் நசீபைன் அப்படின்ற கிராமம் யமன்ல இருக்குது. அந்த ஊரிலிருந்து ஒரு 7 பேர் கொண்ட குழு ஜின் இனத்தவர்கள் என்னிடத்தில் வந்தார்கள். வந்து ஒரு சில விஷயங்களை என்னிடத்தில் கேட்டார்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. என்ன சொல்ல போனா சூரத்து ரஹ்மான் நமக்கெல்லாம் தெரியும், ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகதிவான், ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகதிவான் அப்படின்னு தொடர்ச்சியாக வரும். இந்த விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரஹ்மான் சூராவை ஜின்னினத்திடம் ஓதி காட்டிய பொழுது அந்த ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகதிவானா என்ன அர்த்தம்னா, அல்லாஹ்வினுடைய அத்தாட்சியில் எதை நீங்கள் பொய்யாக்க பார்க்கின்றீர்கள் அப்படின்ற அர்த்தம். அல்லாஹ் தாலா ஒவ்வொன்றா சொல்லிட்டு எதை நீங்கள் பொய்யாக்க பார்க்கிறீர்கள், எதை நீங்கள் பொய்யாக்க பார்க்கிறீர்கள் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் தாலா ஒரு கேள்வி ஒண்ணு கேட்பான். இந்த விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் ஜின் இனத்திடம் ஓதி காட்டிய பொழுது அப்ப ஜின் இனத்தவர்கள் பதிலளித்தார்களாம், வமானு கத்திபு பிஆயத்தி ரப்பினா, அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை நாங்க எதை பொய்ப்படுத்த போகின்றோம், எதை பொய்ப்படுத்த முடியும் என்று ஒவ்வொரு ஆயத்துகள் ஓதி காட்டுகின்ற பொழுதும் என்ன சொல்லணும்னா ஒவ்வொரு தடவை ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திவான் என்ற வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜின் இனத்திடம் ஓதி காட்டுகின்ற பொழுது நாங்க அப்படிலாம் பொய்ப்படுத்த மாட்டோம், எங்களுடைய இறைவனுடைய அத்தாட்சியை நாங்கள் எப்படி பொய்ப்படுத்துவோம் என்று பதில் சொன்னன. இந்த விஷயத்தை சஹாபாக்களுக்கு ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டும் பொழுது சஹாபாக்கள்கிட்ட இருந்து பதில் வரல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், நீங்கள் ஜின் உங்கள் சகோதரர்களா இருக்கக்கூடிய ஜின் இனத்தவர்கள் பதில் சொன்னதை போன்று நீங்கள் பதில் சொல்வீர்கள் என்று நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த அளவிற்கு ஜின் இனத்தவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவர்கள் மறைந்து வாழக்கூடிய ஒரு படைப்பினம்.
அதனால தான் வீடுகளில் மசாக்கின் சில வீடுகளில் பாம்பு வரும் பொழுது அதை அடிக்கக்கூடாது. ஹதீசுகளில் வருது, வருகின்ற பாம்பிடத்தில் 3 தடவை இஜாசத்து கேட்கணும். நீ அல்லாஹ்வினுடைய ஹக்கை கொண்டு சொல்ற, நீ வெளியே போ. சில ஹதீஸ்களின் பிரகாரம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இதை கொண்டு அல்லது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இதை கொண்டு அந்த பாம்பிடத்துல அந்த ஹுருஜ நீ வெளியே போன்னு சொல்லணும் 3 தடவை. அப்படி 3 தடவை சொல்லியும் அது வெளியேறவில்லை என்றால் பகுவ ஷைத்தான், அப்ப அதை தாக்கலாம் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஹந்தக் யுத்தம் கிளம்பி போகும் பொழுது புதுசாக திருமணமான ஒரு நபர் கிளம்பி போயிடுறாரு. அப்ப ஹந்தக் யுத்தம் முடிஞ்சு வரும் பொழுது திருமணமான மனைவி வீட்டு வாசல்ல நிற்கிறாங்க. இந்த சஹாபியை பார்த்த உடனே என்ன இந்த மாதிரி புதுசாக திருமணமான பொண்ணு வீட்டு வாசல் நிற்கணும், அடிக்க போறாங்க ஒரு குச்சி எடுத்துட்டு. அப்ப அந்த மனைவியை நிறுத்துங்க, அடிக்காதீங்க, அடிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள வந்து பாருங்க அப்படிங்கும் பொழுது வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா அவர்கள் படுக்கக்கூடிய கட்டிலில் ஒரு பாம்பு அப்படியே சுருண்டு கிடக்கின்றது. அந்த பாம்பை பார்த்த உடனே என்னாச்சுன்னு சொன்னா இவர்கள் அடிப்பதற்கு அந்த பாம்பை தாக்குகின்றார்கள். தாக்கினுடன் அது மறுபடியும் இவர்களை தாக்க பாம்பு மரணமாகின்றது. அதே வேளையில் இந்த பாம்பை தாக்கிய இந்த சஹாபியும் மௌத்தாயிடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இந்த விஷயம் சொல்லப்பட்டு, யாரும் சொல்லலாம் இந்த சகோதரர் வந்து பாம்பு கடிச்சு மரணம் மௌத்தாயிட்டார், உடனே நீங்க உயிர் கொடுத்து மறுபடியும் எழுப்பணும் யாரும் சொல்ல அப்படிங்க போனா அப்படிலாம் இல்லை, நீங்க அல்லாஹ் தஆலா இடத்தில் அவருக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். அவர் தாக்கியது ஒரு ஜின், அந்த பாம்பு உருவத்தில் உருவம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஜின்னை அவர் தாக்கி விட்டார். அதனால் நீங்கள் உங்களுடைய வீடுகளில் பாம்பை கண்டால் உடனே தாக்க வேண்டாம், 3 தடவை வெளியேறுமாறு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு ஒரு சில ஹதீஸ்கள்ல, ஒரு சில ஹதீஸ்கள்ல நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ஏன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜின்னை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருந்துச்சு. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த கப்பலில் பயணித்த ஒரு பிராணிகள்ல பாம்பும் ஒரு பிராணி. அதனால 2 நபிமார்களுடைய அந்த விஷயத்தை வைத்து நீங்கள் வெளியேறுமாறு அதனிடத்தில் 3 தடவை கேட்க வேண்டும். அப்படி கேட்டும் அவர் அது வெளியேறவில்லை என்று சொன்னால் பகுவ ஷைத்தான், அது ஜின்னத்தை சார்ந்ததல்ல, அப்போ நீங்க அதை அடிக்கலாம் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜின்ன நிறைய இனம் இருக்கு, ஆமீர் உம்மார் அப்படின்ற மாதிரி ஒரு இனம் இருக்குது. இவங்க தான் என்ன செய்வாங்கன்னா நாம வாழுற மாதிரி என்ன செய்வாங்கன்னா ஜின் இனத்துல வாழுவாங்க. இந்த ஜின் இனங்கள்ல ஆமீர் உம்மார் அப்படின்ற மாதிரி ஒரு இனம் இருக்குது. இந்த ஜின் இனத்தவர்கள் தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா நம்ம வாழுற மாதிரி வாழுவாங்க. இன்னும் அருவாஹ் அப்படின்ற ஒரு ஜின் இனம் இருக்குது. அது எப்ப வரும்னா அந்த மகரிப்பு நேரத்துல தான் இந்த சூரியன் மறைஞ்சதுக்கு பின்னாடி தான் என்ன செய்யணும் தங்களுடைய சந்ததிகளை வெளியே கூட்டிட்டு வரும். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரியன் மறைஞ்சதுக்கு பின்னால் உங்க பிள்ளைகளை நீங்க வெளியே திரிய விடாதீர்கள் அப்படின்னா. ஏன்னா அந்த ஜின்கள் அந்த நேரத்துல வெளிவரக்கூடிய நேரம், குறிப்பாக பெண் பிள்ளைகளை இந்த நேரத்துல வெளியே அனுப்ப கிதாபுகள்ல தெளிவா எழுதுறாங்க, நிறைய எழுதுறாங்க. அர்வாஹ் அப்படின்ற ஜின்னு மகரிப் நேரத்துல வெளியே போகும், உங்க பெண் பிள்ளைகளை குறிப்பாக பருவ வயதை அடைந்த பெண்களை வெளியில் அனுப்புவதை அதிகமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி இந்த அர்வாஹ் அப்படின்ற ஜின்னினம் அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்திவிட்டால் என்ன செய்வாங்கன்னா, அதில் ஆதிக்கம் செலுத்திருச்சு அல்ல தீண்டிருச்சு அப்படின்னு சொன்னா அந்த பெண் பிள்ளைகள் அதிகமாக எப்பொழுதுமே எங்க உட்கார்ந்துருப்பாங்க அப்படின்னு சொன்னா கழிவறையில தான் இருப்பாங்களாம்.
கிதாபுகள்ல இதையும் எழுதுறாங்க. பெண் பிள்ளைகள் ரொம்ப நேரம் டாய்லெட்ல ரெஸ்ட் ரூம்ல உட்கார்ந்துருக்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஒருவேளை இந்த அருவாஹ் அப்படின்ற ஜின் இந்த பெண் பிள்ளைகள் வெளியே திரிகின்ற பொழுது, மக்ரிப் நேரத்திற்கு பின்னால் வெளியே அலைந்து திரிகின்ற பொழுது அந்த அருவாஹ் அப்படின்ற ஜின்னினுடைய தீண்டுதலின் காரணமாகவும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கிதாபுகள்ல எழுதுறாங்க. அருவாஹ் அப்படின்ற ஒரு ஜின்னினம் இருக்குது. இஃப்ரீத் அப்படின்ற ஒரு ஜின்னினம் அவங்களாம் தெரியும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல இஃப்ரீத் அப்படின்ற ஒரு சின்னம் இருந்துச்சு, ஜின்னினம் இருந்துச்சு. அதுல ஜின்னத்துல நான்காவது வகையான ஜின்னினம் தான் ஷைத்தான் அப்படின்ற ஒரு இனம். நிறைய வலிமை படைச்சு, நம்மளை விட வலிமை மிக்கது ஜின்னினம். மஸ்ஜிதுல் அக்ஸாவை, பைத்துல் முகத்தஸ ரசூல் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ஜின்னினங்களை வச்சு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னா, பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜிதுல் அக்ஸாவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கட்டுறாங்க. அதனுடைய பிரம்மாண்டத்தை பார்த்தா தெரியும். ஜின்னு கட்டின பள்ளிவாசல் எவ்வளவு பிரம்மாண்டமாக பலவிதமான கற்கள், பலவிதமான வெயிட்டு பொருட்களை கொண்டு வந்து ஜின்னினத்தினர்கள் கட்டிய பள்ளிவாசல் தான் அந்த பைத்துல் முகத்தஸ் அப்படின்ற பள்ளிவாசல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த ஜின் இனத்தவர்கள் அந்த சஹாபிட்ட உட்காந்து, நம்ம முன்னாடியே சொன்னோமா இல்லையா, சஹாபிட்ட அந்த கோடை கிழிச்சிட்டு உள்ளே போயிருக்கும் பொழுது அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த ஜின் இனத்தார்கள் கேட்டுச்சான், யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி ஃபைன்ன தஆமுனா, எங்க ஆரம்பத்தில் ஜின் இனத்துடைய சாப்பாடு என்னன்னு சொன்னால் நாம சாப்பிட்டு போடக்கூடிய எலும்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஃபகுல்லு மிம்மா துக்கிர இஸ்முல்லாஹி அலைஹி, ஒவ்வொரு பிஸ்மில்லாஹ் சொல்லி சாப்பிடக்கூடிய எலும்பை ஜின் இனத்தவர்கள் தங்களுடைய கரங்களால் எடுத்துகின்ற பொழுது ஃபசார அலஹமன், நம்ம சாப்பிட்டு போடுற எலும்பு சாப்பிட்டு போடுறோமா இல்லையா, இந்த எலும்பை பிஸ்மில்லா சொல்லி நாம சாப்பிட்டு போடும் பொழுது ஜின் இனத்தவர்களுக்கு அது உணவாக மாறும். எப்படின்னா அது அந்த ஜின் இனத்தவர்கள் எடுக்கின்ற பொழுது ஃபசார அலஹமன், நாம் எப்படி கறியோடு அந்த பீஸை பார்த்தோமோ, அந்த துண்டை நாம பார்த்தோமோ, அதே போன்று ஜின் இனத்தவர்களுக்கு கறியோடு மாறிவிடும். அது அவங்களுக்கு தெரியும். அப்போ ஃபசார லஹ்மன், அது கரியா மாறிடும், அதை ஜின் இனத்தவர்கள் சாப்பிடுவார்கள். ஆரம்பத்துல இந்த சிறுநீரை சுத்தம் செய்கிற விஷயத்துல ஆரம்பத்துல எலும்புகளை வைத்தும் சுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள், இந்த கல்லு தண்ணீர் கடமையாக்கப்படுவதற்கு முன்னால. அப்ப அந்த ஜின்னினத்தவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், ஃபஇன்ன தஆமுனா, எங்களுடைய சாப்பாடு வந்து இலாமுன், நீங்க சாப்பிட்டு போடக்கூடிய எலும்பு தான். ஆனா உங்களுடைய சமூகத்தினர்கள் என்ன செய்யறாங்கன்னா சில நேரங்கள்ல எங்களுடைய உணவை வைத்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவர்கள் அந்த சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்கின்றார்கள் யா ரசூலல்லாஹ், அதனால அதை தடை செய்யுங்கள் அப்படின்றதுக்கு பின்புதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலா தஸ்தன்ஜூபில் இலாமின், எலும்பை கொண்டு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இஸ்திஞ்சா, அதாவது மலாஜலம் சுத்தம் செய்யக்கூடாது அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி ஜின்னினத்தவர்கள்ட்டையும் கால்நடைகள் உண்டு. நாம எப்படி பயணிப்பதற்கு கால்நடைகளை குதிரை மாதிரி ஒட்டகம் மாதிரி யூஸ் பண்றோமோ அதே மாதிரி ஜின்னினத்தவர்களுக்கு பயணிப்பதற்கு கால்நடைகள் உண்டு. ஹதீசுகளை வருது, ஃபைன்ன பயிறு அலஃபலி தாத்திலி தவாபிக்கும், நம்மளுடைய கால்நடைகள் சாப்பிட்டுட்டு அந்த நஜீஸ் வெளிவருதாலே உடம்புல இருந்து, இந்த நஜீஸை அல்லாஹ் தஆலா ஜின் இனத்தவர்கள், அதாவது உண்பதற்கு ஆகுமான கால்நடைகளில் இருந்து வெளிவரக்கூடிய நஜீஸை அல்லாஹ் தஆலா ஜின் இனத்தார்களிடத்தில் இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கான உணவாக அல்லாஹ் தஆலா ஆக்கி இருக்கின்றான். இப்படிப்பட்ட ஒரு இனம் நம்மை தாண்டி நமக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் அந்த கழிவறைக்குள்ள போகும் பொழுது ஓத வேண்டிய துவா நமக்கெல்லாம் தெரியும். கெட்ட ஜின்களிடமிருந்தும் ஷைத்தானிடமிருந்தும் பாதுகாவல் தெரிகிறோம். ஒரு சில நேரங்கள்ல நம் மீது ஜின்களுடைய ஆதிக்கம் அல்லது ஜின்களுடைய தூண்டுதல் தீண்டுதல் நம்மள்ட்ட வரும். எப்பன்னு சொன்னா, ஒரு மனிதன் சுத்தமாக இல்லை என்று சொன்னால் அந்த மனிதனிடத்தில் ஷைத்தானும் ஜின்களும் தீண்டுவார்கள். குறிப்பாக குளிப்பு கடமையானதற்கு பின்னால் உடனே குளிக்காமல் தாமதப்படுத்துகின்ற நேரத்திலெல்லாம் ஜின்களினுடைய ஷைத்தானுடைய தீண்டுதல் நமக்கு இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி வீடுகளில் அதிகமாக சுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பேணுதல் இல்லாத பொழுது அங்கு பிரவேசிக்கக்கூடிய படைப்பினங்களாக ஜின்கள் மாறிவிடுவார்கள். அதனாலதான் சுத்தம் குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு விஷயங்களை இவ்வளவு வலியுறுத்தலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ஜின் இனத்தவர்கள் நம்மை போன்று வாழுகின்றார்கள். நாளைக்கு நரகம் அவங்களுக்கும் சொர்க்கம் நரகம் உண்டு. மறுமையில் அல்லாஹ் தஆலா அந்த ஜின் இனத்தை பார்த்து கேட்பான், அலம் தக்குன் ஆயாத்தி துத்தலா அலைக்கும், உங்க மேல என்னுடைய வசனங்கள் எல்லாம் ஓதி காட்டப்படவில்லையா, உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களுக்காக வரவில்லையா, அப்ப நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜின் இனத்தார்களையும் மனிதர்களும் சொர்க்கம் நரகம் என்று பிரித்து அல்லாஹ் தஆலா தண்டிப்பான் என்பதெல்லாம் இன்று ஓதப்பட்ட வசனங்களில் இருந்து நாம் பெறுகின்ற வரலாற்று பாடங்களாக இருக்கின்றது. ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இலாமல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்ல மறந்தாச்சு. ஒரு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மக்கள்ல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னா, வலா யூலது மினல் இன்சி வலது, நம்மள்ட்ட ஒரு குழந்தை பிறக்குதுன்னு சொன்னா இல்லா ஒளித மினல் ஜின்னி திஸ்அத்துன், ஜின் இனத்தார்கள்ல 9 குழந்தை பிறக்குமா. நாம ஒரு குழந்தை பெற்றால் ஜின்னினத்தார்களிடமிருந்து 9 குழந்தைகள் பெறப்படும். நம்மளை விட அதிகமான எண்ணிக்கையில் வாழுவார்கள் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.